ஏண்டி நம்ம சமைச்சே முடிச்சிருவோம் போல இருக்கு. இலை பறிச்சுட்டு போறேன்னு போனவங்களாம் ஆளையே காணோம். எங்கே போனானுங்க இந்த பயலுக? இடம் தெரியாமல் எங்கிட்ட தொலைஞ்சு போயிட்டானுங்களா என்னன்னு தெரியலையே. சரி இரு, இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம். இல்லைன்னா நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரி அக்கா. சரி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சிருவோமா? ஆ சரிடி.
அப்பா அக்கா சூப்பரா மணக்குதுக்கா, செம்ம டேஸ்டா இருக்கும் போல இருக்கு, வாசனை நல்லா இருக்குது.
பூமாரி இப்போவே வாசனை பிடிக்காது, அப்புறம் டேஸ்ட் இருக்காது.
அப்படியா? சரிக்கா சரிக்கா.
டேய் கார்த்தி, இவ்வளோ நேரம் எங்கடா போன?
ஏன் கேட்க மாட்டே நீ? நாங்களும் ஒரு ஒரு தோட்டமா போய் தேடி தேடி பார்த்தா ஒரு வாழை இலை கூட இல்லை, இருக்கிறதெல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு கிடக்குது. அப்புறம் கடைசியா அந்த தேக்கு இலை தான் கிடைச்சது.
தேக்கு இலை தான் கிடைச்சதா? சரி பரவாயில்ல, அதுலேயே சாப்பிடலாம். வாங்க எல்லாரும் இப்படி வரிசையாக உட்காருங்க வாங்க. என்னடா கார்த்தி, koottanchoru எப்படி இருக்கு?
திவ்யாக்கா சும்மா சொல்லக்கூடாதுக்கா, சூப்பரா சமைச்சிருக்கே, பரவாயில்ல, கைவசம் ஒரு நல்ல தொழில் வச்சிருக்க. கடைசி காலத்துல சமைச்சு ஒரு ஹோட்டல் வச்சாலும் பழிச்சுக்குவேன்.
ஏண்டா டேய், நீ என்ன பாராட்டுறியா இல்லை கலாய்க்கிறியா என்னைய?
ரெண்டுமே தான், ரெண்டுமே தான்.
சரி சரி சீக்கிரம் சாப்பிடுங்க, வீட்டுக்கு போனால் அப்புறம் அம்மா தேட போகுது.
ஆமாக்கா, koottanchoru செம்ம டேஸ்டா இருக்குது தெரியுமா? சூப்பர்க்கா, தேங்க்ஸ்க்கா.
ஆ ஓகே ஓகே, பரவாயில்ல பூமாரி, சாப்பிடு சாப்பிடு.
அக்கா அக்கா, நம்ம அடிக்கடி இப்படி வந்து சமைச்சு சாப்பிடுவோமா? ஓஹோ, அடிக்கடி வந்து சமைச்சு சாப்பிடணுமாக்கோ? அம்மா கிட்ட மாட்டணும், அம்பிட்டு தான் பாத்துக்க.
ஆ வருவோம் வருவோம். இன்னொரு நாள் நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிடலாமா? ஏண்டி அக்கா லூசா, நீ பிரியாணி எல்லாம் இங்கே வச்சு செய்ய முடியாதுடி, அதெல்லாம் வீட்டில் தான் வச்சு செய்யணும்.
ஏக்கா பிரியாணி இங்க வச்சு செய்ய முடியாதோ?
அட பிரியாணியெல்லாம் குக்கரில் வைக்கணும்டா, குக்கரை போய் அடுப்பில் வச்சு செய்ய முடியுமா? இந்த காட்டில் நம்ம எங்கே போய் குக்கர் வச்சு சமைக்கிறது? வேண்டாம் வேணாம், இன்னொரு நாள் வேணாம். இதே மாதிரி தக்காளி சாதமோ இல்லை ஏதாவது புளி சாதம் அது மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம்.
சரி, எதையோ செஞ்சு சாப்பிட்டா சரிதான்.
சரி சரி, பேசிகிட்டே இருக்கோம், சீக்கிரம் சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம். சாப்பிடுங்க எல்லாரும்.
சரி அக்கா, நான் வேற மாட்டுக்கு தண்ணி வைக்கணும், நான் வீட்டுக்கு போகட்டுமா?
ஆ சரி பூமாரி, நீ கொண்டு வந்த குடம் அங்கே இருக்குது. ஆ பாத்திரமும் கழுவி வச்சிருக்கேன், எடுத்துகிட்டு போயிரு போகும்போது மறக்காம.
ஆ சரிக்கா, நான் போயிட்டு வரேன். பாய். கார்த்தி, திங்கக்கிழமை ஸ்கூல்ல பார்ப்போம். பாய். ஆ சரி பூமாரி.
என்னடி ஸ்ருதி இப்படி சிரிச்சிட்டு நிற்கிற?
ஆ ஒன்றும் இல்லைக்கா, நானும் கிளம்பட்டுமா? எங்கள் அம்மா தேடும், சீக்கிரமாக போகணும்.
ஓஹோ, உங்கள் அம்மா இவ்வளோ நேரம் தேடலை, இப்போ மட்டும் தேடுமாக்கும். இரு கொஞ்ச நேரம் இரு, நாங்கள் போகல தான் போகணும் சரியா?
இல்லைக்கா நான் கிளம்புறேன். கார்த்தி நான் போயிட்டு வரட்டுமா?
ஓஹோ, என்ன அங்கே மட்டும் ஸ்பெஷலாக போயிட்டு வரட்டுமா? ஆமாம், அப்போ கார்த்தி அண்ணன்னு சொன்னா இப்போ என்ன கார்த்தி?
ஏன் ஸ்ருதி இப்பவே கிளம்புற? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல. வெயிட் பண்ணி, எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து போவோம். அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போயிடுவேன். அப்புறம் வேற எப்ப மீட் பண்ண முடியும்? எனக்கும் இருக்கணும்னு தான் ஆசையா இருக்கு. ஆனா அம்மா திட்டுவாங்களே. நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். ஓகே ஓகே, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போ, சரியா? நானே கொண்டு வந்து விட்டுட்டுமா? இல்லைனா? இல்ல இல்ல, நானே போயிடுவேன். Okay bye.
டேய் லூசு பயலே, அவ போய் ரொம்ப நேரம் ஆகுதுடா, இன்னும் அங்கே என்னத்தை பார்த்துட்டு இருக்க?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடா மச்சி.
அவனுக்கு புரியாதுடா, எங்களுக்கு புரியும். கொஞ்சம் திரும்ப இந்த பக்கம்.
ஆத்தாடி, பின்னாடி இதுக நிக்கிறத நான் மறந்துட்டேனே. ஐயோ, சும்மாக்கா சும்மா அவன்கிட்ட பேசிட்டு இருந்தேன் விளையாட்டுக்கு.
ஆஹா, விளாட்டுக்கா விளாட்டுக்கு. இரு, இன்னைக்கு வீட்டுக்கு போய் உன்னை சித்திக்கிட்ட சொல்லி தரனா இல்லையான்னு பாரு. அந்த ஸ்ருதி பின்னாடி தான் நீ சுத்திட்டு இருக்கியா? அதெல்லாம் ஒரு ஆளு.
ஏக்கா, அந்த பிள்ளைக்கு என்ன அழகா தானே இருக்கு.
டேய் ஒன்றும் சரியில்லை கார்த்தி, இந்த வயசுலேயே நீ இப்படி பண்ணிட்டு இருக்க. அந்த பிள்ளை எல்லாம் என்னன்னா அப்பா தான் கார்த்தி அண்ணனுக்காக தான் நான் koottanchoru ஆக்கவே வந்தேன் அப்படிங்குது. நீ என்னமோ அழகாக தான் இருக்குதுன்னு ரொம்ப வலிகிற. பாத்தியா கவிதா, இந்த கார்த்தி பையன் பண்ணதை? நீ போனோடனே சித்திக்கிட்ட சொல்கிற எல்லாத்தையும், இல்லைன்னா நாங்கள் சொல்லிடுவோம்.
நானும் பார்த்துட்டு தானே இருந்தேன். இரு இரு வாடி, இன்னைக்கு அம்மா கிட்ட நீ மாட்டிக்கிட்ட. என் செல்ல தங்கச்சி இல்ல, என் பட்டு தங்கச்சி இல்ல, அதெல்லாம் சொல்லாதம்மா. அண்ணன் பாவம் இல்ல. உனக்கு இப்பதான் நான் தங்கச்சின்னு தெரியுதாக்கும்? என்ன மாதிரி தலையில கொட்டுவ, எனக்கு எதுவுமே தரமாட்டில்ல. இரு, இன்னைக்கு நான் அம்மா கிட்ட என்ன ஆனாலும் பரவாயில்ல, இங்க நடந்ததை நான் சொல்லி உன்னை அடி வாங்க வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. அது மட்டும் இல்ல, ஊருக்கு போனதுக்கு அப்புறம் அப்பா கிட்டையும் சொல்லுவேன். குட்டி சாத்தான் அந்த வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப கெஞ்சினா ரொம்ப ஓவரா ஆட்டம் போடுவா. இப்படி சொல்லிட்டல, அண்ணனை பார்த்து இப்படி சொல்லிட்டல. சரி தங்கச்சி விடு, இதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ. நீ வந்து என்ன வேணா அம்மா கிட்ட சொல்லிக்கோ, அப்பா கிட்ட சொல்லிக்கோ. நான் எல்லாரும் அடிப்பாங்க, நான் அடி வாங்கி அழுவேன். அது உனக்கு சந்தோஷம்னா நீ சொல்லு.
என்னடி இது, கார்த்தி கோவிச்சுக்கிட்டான் போல இருக்கு. ஏ கார்த்தி, நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னோம், கோச்சுக்காதீங்க, வா வீட்டுக்கு போகலாம் வா. அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், சரியா?
அக்கா அவன் நடிக்கிறான்க்கா, நம்பாதீங்க நம்பாதீங்க. இவங்க மனசு மாறினாலும் இந்த குட்டி சாத்தான் நம்மள சும்மா விடாது போல இருக்கு. இல்லக்கா பரவாயில்ல, சரி வாங்க வீட்டுக்கு போவோம். அம்மா எல்லாம் நம்மளை காணும்னு தேடுவாங்கல்ல, வாங்க போலாம்.